ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் 24, 2024. இன்னைக்கு வந்து சாட்டர்டே ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நட்ஸ்லாம் வந்து காலியாக இருக்குது. சரி, எல்லாம் வந்து ஃபில் பண்ணிடலான்னு பண்ணிகிட்ருக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலர்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்மளை இம்சை பண்ணுறதுக்காகவே பிறந்தவங்க மாதிரியே இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து உங்களுக்கும் நடக்குதான்னு சொல்லுங்கள். எங்களுக்கெல்லாம் வந்து அந்த அனுபவம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வந்து எங்கள் வாழ்க்கையில் வந்து ரொம்ப ரொம்ப அனுபவம் நாங்கள் பட்டிருக்கிறோம். எப்படி எது செஞ்ச அவங்களுக்கு நம்ம நல்லது தான் செய்வோம். ஆனால் நம்ம கிட்ட ஒரு துளி கூட அந்த நல்லதுக்கு உண்டான நன்றியும் இருக்காது. நமக்கு அவங்க நல்லது செய்ய கூட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த ஒரு நமக்கு அவங்க நல்லது செஞ்சாங்களேன்னு ஒரு நன்றி உணர்வு கூட இருக்காது அவங்களுக்கு. அந்த மாதிரி நமக்கு திருப்பி எப்படி நம்மளை காயப்படுத்தலாம், கஷ்டப்படுத்தலான்றது மட்டும்தான் இருப்பாங்க. ஆனால் நமக்கு மனசு கேட்காது. அவங்க என்னதான் நம்மளை தேள் மாதிரி கடிச்சிட்டே இருந்தாலும் வந்து ஐயோ அப்படிங்கிற மாதிரி நம்ம ஓடிட்டே தான் இருப்போம். அவங்க திருப்பி நமக்கு உத கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. அந்த முதுகில் குத்துறது வந்து எவ்வளோ பெரிய வலின்றது வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி.
ஆனால் ஒரு விஷயத்த வந்து அவங்க மறந்துடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது அவங்களுக்கு தான் திருப்பி வரும்ன்றதை அவங்க யோசனை பண்ணாமல் அடுத்தவங்கள குறை சொல்கிறதோ இல்லை அடுத்தவங்கள டார்கெட் பண்ணுறதை தான் வேலையாக பார்த்துட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி வந்து நம்ம என்னதான் பண்ணாலும் சுத்தமாக வந்து அவங்க நமக்கு இதை செஞ்சாங்களேன்னு யோசிக்கிற அளவு கூட அவங்க புத்தி இல்லைங்கிறத வந்து கடவுள் படைப்பா அவங்களோட அந்த செயலானே புரிஞ்சிக்க முடியல. நீ என்னதான் பண்ணாலும் நான் துளுத்துட்டே தான் இருப்பேன்.
அவங்களா
ஏன்னா வந்து நான் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கல, எதுவும் பண்ணலைங்கும்போது உன் பக்கமே கடவுள் இருக்கிறான் நீ நம்பும்போது நான் எவ்வளோ நம்புவேன். அந்த மாதிரி வந்து
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே தேடிக்கிற ஒரு கர்மா தான். அது அவங்களுக்கு தான் ரிட்டர்ன் வருமே தவிர அடுத்தவங்களுக்கு கிடையவே கிடையாது.
நீ இன்னொருத்தருக்கு முதுகுல குத்துனேன்னா உன் முதுகுல பெரிய அது வந்து இன்னொருத்தர் இறக்குவாங்கன்றது யாருமே மறக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ்.
மறக்கக்கூடாது.
முடிஞ்ச வரையும் நம்ம வந்து நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், அவ்வளோதான்.
இது நிஜம்.
அப்படி தான் சொல்லிட்டு நாங்கள் போயிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு கருத்து இதுதான். உங்களுக்கும் இந்த அனுபவம் கண்டிப்பாக நிறைய பேருக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும்.
கண்டிப்பாக நிறைய பேருக்கு இருக்கும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த அனுபவம்னு சொல்லுங்கள். இது வந்து பிஸ்தா, இது முந்திரி, இது பாதாம்.
இது வந்து எங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எங்களுக்கு உண்டான வலிகள், எங்களுக்கு உருவாகிற வலிகள்னு சொல்லலாம். இந்த மாதிரி வந்து நிறைய பேர் இருப்பீங்க. சும்மா ஒரு ஆறுதலுக்காக நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம ஷேர் பண்ணலான்றதுக்காக தான். நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து எங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது நிறைய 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 பெரிய பெரிய மூட்டைங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் சொன்னோம்னா நிறைய வீடியோ எடுக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. நாங்கள் இதுவரையும் வந்து யார்கிட்டமே எதுவுமே வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நாங்கள் யார்கிட்டமே எதுவுமே ஷேர் பண்ணிக்க மாட்டோம். எங்களுக்குள்ளவே தான் ஓடிட்டு இருக்கோம். இது வந்து எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இவங்களால நடக்குது அப்படின்னு நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. அதால தான். அப்படியும் எனக்கு சொல்கிறதுக்கு எனக்கு கெத்து இருக்குது. ஆனால் வந்து வேணாம், தப்பு செய்கிறவங்க தவறு செய்கிறவங்க அவங்களுக்கு வேணா
அது புரிஞ்சா ஓகே,
இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு இருக்குது. அவங்களுக்கு தானே கண்டிப்பாக புரியும். நமக்கு என்னென்ன பண்ணுறாங்க, யார் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு புரிஞ்சா போதும். இனிமேவாவது மற்றவங்களுக்கு அவங்க செய்கிறது நமக்கு தெரியாது அப்படிங்கிற ஒரு சில தப்பும் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க நிறைய பேர். அது எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்லணும்னு விரும்புகிறேன் இதை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய கசப்பு இருக்குது, அப்பப்போ பகிர்ந்துக்கலாம். Okay, bye. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.